கோயம்புத்தூர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ப்ரைடா நினைச்சிட்டு இருக்கோம். அந்த டைம்ல இப்போ மேட்டுப்பாளையம் ரோடு பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஒரு பூம். இந்த பாலம் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளோ பேர் வந்துட்டு ஆர்வமா இருக்கீங்க. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட பேஸ் பண்ணி ஒரு சூப்பரான லே அவுட்டுங்க இந்த நெக்ஸ்ட் சிட்டி. ஸோ ஏரியாவை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஷியல் ஏரியா. எதுக்குமே நீங்கள் வெளியில் போக தேவையில்லை. ஒரு பஸ் ஸ்டாப் ஆகட்டும், பேங்க்கு, ஏடிஎம், வேலைக்கு போகிறதுக்கு இண்டஸ்ட்ரீஸு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஸ்கூலு, காலேஜு, டெக்ஸ்டைல் ஷாப்பு, பேக்கரின்னு இல்லாத விஷயமே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த நெக்ஸ்ட் சிட்டியை இன்னைக்கு சரவணன் சார் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
மேடம் வணக்கம்.
வணக்கம் சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்படி ஒரு இடமெல்லாம் இருந்துச்சா நம்ம ஊருக்குள்ளங்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக இது ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே மேடம் இருக்குது. இது ஆக்சுவலி முன்னாடியே வாங்கிட்டோம். ஸோ அப்ரூவலுக்காக கொஞ்சம் டிலே, இப்போ தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டி இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார்.
இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் வீரபாண்டி பிரிவில் சுற்றி ஃபுல்லாக வீடுகள் இருக்க ஏரியாவில் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இதெல்லாம் நிறைய வசதிகள் பண்ணியிருக்கோம். என்னென்னா ரோடு முன்னாடி வந்த ரோடு வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு, அப்புறம் தேர்ட்டி ஃபீட் ரோடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் ஒரு நாற்பது லிட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ரோட்டுக்கு ரெண்டு சைடுமே மரங்கள் வச்சு கொடுத்துருக்கோம். மெயினாக வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற வேஸ்ட் வாட்டர் இல்லாமல் நம்ம ட்ரைனேஜ் மூலம் வெளியில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்டர் போட்டு ஃபென்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச், அதுக்கு பக்கத்தில் ஒரு கேட் போட்டிருக்கோம். யாரும் உள்ளே வர முடியாது, சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அப்புறம் குழந்தை விளையாடுறதுக்கு தனியாக பார்க்கு, பெரியவங்க வாக் பண்ணுறது, ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸோடு கொடுத்து இந்த நெக்ஸ்ட் ப்ராஜெக்டை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வீடாகவும் கொடுக்குறோம், இடமா கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு நிறைய வசதிகளோட நம்ம பட்ஜெட் வைஸாக இடமா கேட்டால் இடமா கொடுத்துருவோம், வீடாக கேட்டால் வீடாக கட்டி கொடுத்துருவோம்.
Okay sir.
நீங்கள் சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாப்பு, ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பு, ஸ்கூலுக்கு போகிறோம், மளிகை கடை போகிறோம், எல்லாமே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கொடுத்துருக்கோம். இந்த நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் வந்து டோட்டலாக ஒரு ஃபோர் ஏக்கர்ஸில் தொண்ணூற்றி எட்டு பிளாட்டாக பிரிச்சிருக்கோம். இதில் அவங்க கேட்குற மாதிரி என்னென்ன பட்ஜெட் வேணாலும் கொடுத்துக்கலாம். லேண்டுக்கும் லோன் ப்ரொவிஷன் கொடுக்குறோம், வீட்டுக்கும் லோன் ப்ரொவிஷன் கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்,
ஓகே சார். ஏன்னா எக்ஸாக்டாக செம்ம ரெசிடென்ஷியல் ஏரியா, டிடிசி பண்ணுறாரா, approved site, full and full ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. பேசிக்காக இன்னைக்கு வீடு கட்டினாலும் உங்களுக்கு என்னென்ன அமெனிட்டிஸ் வேணுமோ, water, E B, drainage, road, tree பிளான்டேஷன்ஸ்னு எல்லாமே பக்காவாக டெவலப் பண்ணி நல்ல ஒரு சேஃபான என்விரான்மெண்ட்டில் இந்த நெக்ஸ்ட் சிட்டியை கொடுத்துருக்காங்க. ஸோ that இதுக்கப்புறம் இந்த ஏரியா எந்த மாதிரி ஏரியா, இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குமாங்கிற நிறைய டவுட்ஸ் இருக்குது. எல்லாமே அப்படியே சைட் பார்த்துட்டே பேசிடலாம் சார்.
பார்த்துடலாம் மேடம்.
சார், இப்போ இடம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸும் கொடுத்துட்டீங்க. சரௌண்டிங்ஸுமே நீங்கள் பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அஃப்கோர்ஸ் அது தெரியுது.
ஆமாம், கண்டிப்பாக மேடம். ஆ
பட் இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பட்ஜெட் is important இல்லை இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி இருக்க கஸ்டமர்ஸ் வந்து டிஸ்டன்ஸையும் தாண்டி பட்ஜெட்டை தான் நிறையா பேர் கேட்குறாங்க.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வந்து கஸ்டமராக வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் இந்த பட்ஜெட்டை தான் கேட்பாங்க.
ம்.
ஸோ இந்த நெக்ஸ்ட் சிட்டி சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடாக தான் கட்டி கொடுக்குறோம். சிங்கிள் பெட்ரூம் ஒரு இருபத்தி மூணு லட்ச ரூபாயிலேருந்து கட்டி கொடுக்குறோம். double Bedroom வீடு ஒரு முப்பத்தெட்டு லட்ச ரூபா.
Okay sir.
நீங்கள் Coimbatore மேட்டுப்பாளையம் ரோட்டில், அதுவும் வீரபாண்டி பிரிவில் முப்பத்தெட்டு லட்ச ரூபா பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்.
ம், ம்.
ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துலேயே பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, டியூப்ளெக்ஸ் வீடு ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபாயிலேருந்து பண்ணி கொடுக்குறோம்.
ம், ம்.
ஒரு ஃபோர் பெட்ரூம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாயிலேருந்து கட்டி கொடுக்குறோம். So Budget ஓரியன்டேஷனாக தான் இந்த நெக்ஸ்ட் சிட்டியவே லான்ச் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
அதே மாதிரி நான் பிளாட்டாக வாங்குறேன் அப்படின்னாலும் ஒன்றரை சென்ட்லேருந்து ரெண்டரை சென்ட் மூணு சென்ட்டாக வாங்கிக்கலாம்.
ம்.
இப்போ ஃப்ரீலான்சிங் ஆஃபரில் சென்ட் ஒம்பது லட்சம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்ருக்கோம். so அதுலேருந்து ஒரு நெகோஷியபிளும் இருக்குது, நாம் அதை கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
Okay sir. ஓகே.
இன்றைக்கி நீங்கள் Coimbatore மேட்டுப்பாளையம் ரோட்டில் இவ்வளோ அம்யூனிட்டிஸோட இந்த பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். லொக்கேஷனாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு குழந்தைகளை படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா ஸ்கூல் எடுத்துட்டிங்கன்னா வேகம் இருக்குது, இமாக்குலேட் இருக்குது, தம்பு ஸ்கூல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு ஸ்கூல் இருக்குது.
ம்.
இல்லை நீங்கள் கம்பெனிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா பிரிக்கால் இருக்குது, எல்எம்டபிள்யூ இருக்குது, சால்ஜர் இருக்குது, ஜேஎஸ் ஆட்டோகாஸ்ட் இருக்குது.
ம், ம்.
இல்லை நான் வெளியூர்லேருந்து டெய்லி இப்போ சிட்டிக்கு வேலைக்கு போயிட்டு வரேன், டூ வீலர் இல்லாமல் நான் பஸ்ஸில் போகணும் அப்படின்னாலும் பஸ் நம்ம வீரபாண்டி பஸ் ஸ்டாப் இறங்கி நடந்து வந்துடலாம்.
ம். ஓகே.
ஸோ ஒரு அம்யூனிட்டிஸாக இருக்கட்டும், ஒரு அக்சசிபிலிட்டியாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறது, ஸ்கூலுக்கு குழந்தை படிக்க எல்லாத்துக்குமே இந்த நெக்ஸ்ட் சிட்டி வந்து ரொம்ப அக்சசிபிலிட்டி ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி லோன் ப்ரொவிஷனும் நம்ம நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ Example நீங்கள் பிளாட் வாங்குறீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு ரூபா இஎம்ஐ கட்டினா போதும்.
Okay sir. ஓகே.
வீடாக கட்டுறீங்க அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம் மேடம்.
Okay sir. ஏன்னா அ இன் பட்ஜெட்டே வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ முப்பத்தெட்டு லட்ச ரூபால டூ பிஹெச்கே அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கு. எ ஆ அதான் முக்கியமா.
அதுவும் ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே இவ்வளோ டெவலப் பண்ணுறோம்.
ஏன்னா இப்போ ஒரு புதுசா ஏதோ சிட்டிக்கு அவுட்டர்ல ஒரு லே அவுட் இருக்கும்.
ஆமாம்
அங்க கிடைக்கிறது that is easy. But இப்படி எங்க பார்த்தாலுங்க பெரிய பெரிய பங்களால இருந்து ஃபுல்லா ரெசிடென்ஷியல் ஏரியா.
ஆமாம் ஈஸி
அப்படி சைட்டு வாசலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு, அதுவும் Coimbatore காந்திபுரம் உக்கடம்ல இருந்து ரெகுலரா பஸ் வந்துட்டு இருக்கு.
ரெகுலராக. ஆமாம்,
எப்ப பார்த்தாலுமே இந்த என்ட்ரன்ஸ்ல ஸ்கூல் பஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரு எஜுகேஷனல் ஹப்னு சொல்ற அளவுக்கு நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்படிப்பட்ட ஏரியால ஒரு டூ பிஹெச்கே அதுவும் ரெண்டரை சென்ட் இடத்தோட முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பேங்க் லோனும் இவங்களே அப் டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்துடுறீங்க இல்லையா?
ஆ நைன்ட்டி பர்சன்டேஜ் வரலாம் வாங்கி அவங்களுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா, இப்போ நிறைய பேர் லோன் எடுக்கும்போது கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா லோன் ஆகுமா ஆகாதா, நம்ம ஆல்ரெடி இஎம்ஐ போயிட்டு இருக்கு, சிபில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து எதனால் அது ஆயிருக்கு, அதை ரைஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒரு Clarification கொடுத்துக்கலாம்.
ம், ம். ம், ம். Okay sir.
கையில் முன்பணம் வந்து நம்ம எடுத்துட்டாங்கன்னா ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும். முன்பணம் ரொம்ப குறைவான முன்பணம் இருந்தால் போதும்.
Okay sir. ம், ம்.
அவங்களுடைய சேலரி பேஸில் சிங்கிள் பெட்ரூம் பண்ணலாமா, டபுள் பெட்ரூம் பண்ணலாமா, இல்லை இப்போதைக்கு பிளாட்.
ம்.
இப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா வீடாக கட்டிடுவாங்க, ஆனால் உடனே வீடு கட்டி குடி வர மாட்டாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஒரு பிளாட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும்.
ஆமா.
ஒரு பிளாட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐ இருந்தால் போதும்.
ம், ம்.
இன்றைக்கி பதினஞ்சாயிரம் ரூபா இஎம்ஐங்கிறது எல்லாருனாலையும் கட்டக்கூடிய இஎம்ஐ. இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க ஒரு டூ வீலர் வாங்குறாங்க, ஒரு கார் வாங்குறாங்க, எல்லாருக்குமே ஒரு இஎம்ஐ பதினஞ்சாயிரம் ரூபா வருது.
கண்டிப்பா சார். ம்.
ஸோ அதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஒரு சொத்து, ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு அசட்டுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ஆமா. ம், ம்.
ஃபியூச்சரில் அதை நீங்கள் வீடு வேணால் கட்டிக்கலாம், இல்லை ரெண்ட் பேஸில் கொடுக்கலாம். ஸோ என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ பிளாட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் நம்ம லோன் ப்ரெசிட் பண்ணுறோம், வீடாக கட்டுறதுக்கும் நம்ம லோன் ப்ரைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir. கண்டிப்பா சார். சார் சொன்ன மாரி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் மாசம் மாசம் வந்துட்டு நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க ஒரு காரோட இஎம்ஐக்கு. பட் பத்து வருஷம் கழிச்சு அந்த காரோட ப்ரைஸ் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்ரிசியேஷன் இருக்கும்.
ரொம்ப கம்மியாயிரும், டெப்ரிசியேஷன் இருக்கும்
அது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும், டிப்ரிசியேஷன்ல தான் இருக்கும். பட் அதே பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்க மாசம் மாசம் கண்ணை மூடிட்டு என் ஃபியூச்சருக்கு, என் குழந்தைங்களுக்காக நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வீரபாண்டி பிரிவுல சென்டர் ஆஃப் ஏரியால எனக்கு ஒரு பெரிய வீடு இருக்குப்பா, ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய பெருமையா இருக்குங்க. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க சேர்த்த ஒரு பெரிய அசட்டு, ஒரு பெருமைனா நீங்க வாங்கி கொடுக்குற இந்த இடமா தான் இருக்கும் அது.
சொத்து. அதுவும் அந்த அந்த சொத்து வந்து எவ்வளோ டிடிசிபி அப்ரூவலா, ரெரா அப்ரூவல் இருக்கா, அப்புறம் வந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள டெவலப்மெண்ட் இருக்கா, என்ன வசதிகள் இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்கா.
ம்.
ஸோ நம்ம ஒரு சொத்து வாங்குறோம், இஎம்ஐ கொடுத்து வாங்குறோம், அதோட வேல்யூ அப்ரிஷன் ஆகத்தான் செய்யும். ஆனால் அந்த சொத்து வந்து ப்ராப்பர் அப்ரூவல் இருக்கா, டெவலப்மெண்ட் இருக்கா, பக்கத்தில் அக்சசிபிலிட்டிலாம் ஈஸியாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் விசாரித்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நெக்ஸ்ட் சிட்டி வந்து ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட். அதே மாதிரி கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்தே பஸ் இருக்குது நம்ம சைட்டுக்கு. அதே மாதிரி ஸ்கூலுகளை படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த நெக்ஸ்ட் சிட்டி வந்து நல்லா டெவலப் பண்ணு. அதே மாதிரி சைட்டும் அளவாக தான் பிரிச்சிருக்கோம். ஒன்றரை சென்ட், ரெண்டரை சென்ட், ரெண்டே முக்கால் சென்ட் அப்படி தான் பிரிச்சிருக்கோம். ஸோ ஈஸியாக நீங்கள் லோன் போகிறதுக்கும் வீடு கட்டி லோன் போகிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இல்லை நான் வீடு கட்டி வாடகைக்கு விடுறோம் அப்படின்னாலும் ஒரு முப்பத்தெட்டு லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா கட்டி விட்டீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா வாடகை வரும். ஸோ தாராளமாக நீங்கள் நெக்ஸ்ட் சிட்டியை சஜஷன் பண்ணலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ சென்னை பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் எப்படி இருக்கும். இப்போ இது வந்து மேட்டுப்பாளையம் ரோடுங்கிறதுனால அந்த ஊட்டியினுடைய கிளைமேட்டும் நல்லா ஒரு ஜில்னஸாக இருக்கும். ஸோ தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் லேண்டாகவும் வச்சுக்கலாம், இல்லை வீடு கட்டி குடி வரலாம், இல்லை சப்போஸ் வாடகை கட்டி வர்ற மாதிரி இருந்தாலும் விட்டுக்கலாம்.
கண்டிப்பா சார். ஏன்னா நான் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு போனாலுமே டிஸ்க்ளைமரா ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க வந்து விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கண்ணை மூடிட்டு சொல்லுவேங்க, தாராளமா வர்றீங்களா என்ன கேட்டா அட்வான்ஸோட வந்துருங்க, புக்கிங் பண்ணிருங்க. ஏன்னா இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கு இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி மேட்டுப்பாளையம் ரோட்ல இவ்வளோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் CIBIL ஸ்கோர்லாம் கம்மியா இருந்தா கூட நெக்ஸ்ட் அதை எப்படி ஏத்துறது அப்படிங்கிற விஷயத்த முதற்கொண்டு ம் ம்
கண்டிப்பாக அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா நிறைய பேர் அந்த சிபில் ஸ்கோரை பொறுத்து பயப்படுறாங்களே, அதை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், எதனால் அதை டவுன் சைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம்.
ம் ம்
அப்புறம் லோனை பற்றி நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன் பயப்படணும்? ஆக்சுவலி வந்து நம்ம ஒரு சொத்து வாங்குறோம், அதில் ரிஸ்க் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி ஒரு இஎம்ஐ எவ்வளோனாலும் எவ்வளோ கட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சொத்து வாங்கி கொடுப்போம். ஸோ அதை ஈஸியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழிகளை நம்ம கண்டுபிடிப்போம். அதனால் தாராளமாக நீங்கள் ஒரு சொத்து வாங்கிக்கலாம். ஸோ கோயம்புத்தூரில் அது ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு இடமோ வீடோ தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம இந்த நெக்ஸ்ட் சிட்டி ஒரு சூப்பரான ப்ராஜெக்டாக இருக்கும். நீங்கள் கேட்குற எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்குது, எல்லா டெவலப்மெண்ட் இருக்குது, சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு பஸ் வசதி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ தாராளமாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடமோ வீடோ நெக்ஸ்ட் சிட்டியில் வாங்குறதுக்கு கீழே இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச அதே மாதிரி இப்போ லான்ச் பண்ண டைமில் கொடுத்துருக்கோம். நீங்கள் கேட்குற மாதிரி கார்னர் பிளாட்டு, நார்த் ஈஸ்ட் எல்லா பிளாட்டுமே இருக்குது. வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா ஒரு பிஸ்னஸை வந்து ஒரு பிஸ்னஸோட சக்ஸஸே என்ன அப்படின்னா பிஸ்னஸ்ல வந்து சேல்ஸ் மட்டுமே மோட்டிவா இல்லாம அதோட ஒரு சர்வீஸும் இருந்துச்சுன்னா அந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பும் சரி, பிஸ்னஸோட சக்ஸஸும் சரி, எங்கேயோ போயிரும் அப்படிங்கிறது நான் சரவணன் சார் உங்களை பார்த்து தான் நான் கத்துட்டு இருக்கேன்.
இல்லை, ரொம்ப நன்றி மேடம். என்னன்னா ஒரு கஸ்டமரை வந்து நம்ம பிஸ்னஸில் நம்மள்ட்ட பிஸ்னஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சேலுங்கிறது பிஸ்னஸ் தான். அதை தாண்டி ஒரு கஸ்டமர் கொடுக்குற நம்ம சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வாங்க முடியாட்டாலும் வாங்குறதுக்கான வழிகள். இப்போ ஒருத்தர் ரெண்டரை சென்ட் வாங்க வருவார், அவருக்கு லோன் எலிஜிபிலிட்டி இருக்காது. நாங்களே சொல்லுவோம், சார் நீங்கள் ரெண்டரை சென்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பேர்டன் அதிகமாக இருக்கும், நீங்கள் ஒன்றரை சென்ட் வாங்கிக்கோங்க, ஃபியூச்சரில் உங்களுடைய சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கும்போது ரெண்டரை சென்ட் வாங்கிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு வாங்க வைக்கணும், ஆனால் பேர்டன் இருக்கக்கூடாது.
கண்டிப்பா சார்.
ஸோ அதை தான் நம்ம கஸ்டமருக்கு எஜுகேட் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு வாங்கினா போதும், அவங்களுக்கு கடன் சும்மா அதிகமாயிடணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நம்ம இல்லை.
ஷியோர் ஷியோர் சார்.
ஸோ சேலையும் தாண்டி கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்பை நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம்.
கண்டிப்பா சார். ஏன்னா இதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு டவுட் வருதாங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு பர்சன்டேஜ் கூட டவுட் வரக்கூடாது. அஃப்கோர்ஸ் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்ல பாசிவா மாசம் மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு இன்கம் வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல நீங்க ஒரு வாடகைக்கே வீடு கட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்ல உங்க குழந்தைங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, உடனே நான் இப்ப வாடகை வீட்டுல இருக்கேன், ஒரு சொந்த வீடு வேணும், இப்படி எந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும் நெக்ஸ்ட் சிட்டியை விட பெஸ்டான ப்ராஜெக்ட் கரண்ட்லி இந்த வீரபாண்டி பிரிவு சரௌண்டிங்ஸ்ல கிடையாதுங்க. அஃப்கோர்ஸ் ஷியோர் ஷியோர்
நாங்களே கஸ்டமரை விசாரிச்சுட்டு தான் மேடம் வாங்க சொல்கிறோம். என்ன ரீசன்னா அவங்களுக்கு வந்து ஒரு புது ப்ராஜெக்ட்டுங்கிறது ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்காது.
கண்டிப்பா சார்.
ஜஸ்ட் நீங்கள் நியர்பைல டூ த்ரீ கிலோமீட்டர்ஸில், ஏன்னா ரொம்ப லாங் போயிடக்கூடாது, இவ்வளோ அம்யூனிட்டிஸோட இந்த பட்ஜெட்டில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வாங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம் ம் ஷியோர். நீங்கள் வந்து சரௌண்டிங்ஸ் செக் பண்ணுங்க, பட்ஜெட் விசாரிங்க, இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸ் அங்கே இருக்கான்னு கம்பேர் பண்ணுங்க. எல்லாம் பார்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. இந்த நெக்ஸ்ட் சிட்டி ப்ராஜெக்டில் உங்களுக்கு சொந்த வீடு தயாராக இருக்குது. இதுக்கு மேலே எனக்கு எந்த டவுட்ஸும் கிடையாது. அஃப்கோர்ஸ் ஒரு சொந்த வீடு வாங்கும்போது நான் சொன்னால் மட்டும் பத்தாது, நீங்கள் வந்து பார்க்கணும் இல்லையா சாரோட?
கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும்.
ஷியோர் ஷியோர்.
நான் சொன்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ம் ஆமாங்க, சாரோட காண்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல் இன்ஃபர்மேஷன் இருக்கும்.
கண்டிப்பாக.
கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள். Thank you thank you so much.
Thank you madam.